Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel S G S Shopping. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், வீடியோக்கும் லைக் கொடுத்துருங்க. அண்ட் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது டூ செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு நெக் பீஸ். இந்த நெக் பீஸ் வந்து நான் நிறையா டைம்ஸ் வந்து காமிச்சிருக்கிறேன், நிறைய ஆர்டர்ஸ் போயிருக்கு. ஸோ சூப்பரான ஒரு நெக் பீஸுங்க. Two seventy plus shipping charges மட்டும்தான். இதுலேயுமே வந்து கலர்ஸ் கூட இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது multi colour red with green மிக்சடாகவே இருக்குது. ஃபுல் ரெட்டும் இருக்குது, ஃபுல் ரூபியும் நம்மக்கிட்ட இருக்குது. So two seventy plus shipping charges. Photos வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ ஏதாச்சும் என்கொயரிஸ் வே பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி என்கொயரி பண்ணிக்கலாம். புக்கிங் பண்ணணுன்னா அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பே ஜிபே நம்பர் கேட்டுட்டு நான் கொடுக்குற நம்பரில் நீங்கள் ஜிபே பண்ணால் போதும். பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா ஆர்டர் புக் ஆகிரும். சேம் நம்பர் ஜிபே நம்பர் கிடையாதுங்க. ஸோ நம்பரை நோட் பண்ணும்போதும் பார்த்து கிளியராக நோட் பண்ணுங்கள். Nine zero four double two eight four zero four nine இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். ஜிபே நம்பர் இது கிடையாதுங்க. ஸோ கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போட்டிங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டாக வந்து இதுவுமே வந்து ஃபாஸ்ட் மூவிங் ஒரு நெக் பீஸ் தான். Four sixty five plus shipping சார்ஜஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்தால் மட்டும்தாங்க சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பாச்சு. அப்படி இல்லாட்டி dispatch time three to four working days. Emergency order அப்படின்னா முன்னாடியே நீங்கள் சொல்லிடுங்க, புக்கிங் பண்ணும்போதே சொல்லிடுங்க. Normal delivery time seven to ten working days maximum. Emergency ஆர்டர்னால் முன்னாடியே சொல்லிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து சிக்ஸ் ஃபிஃப்டீன் ருபீஸுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பேர்ல் நெக் பீஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலர்ஸும் வரும். ரூபி, க்ரீன் இந்த மாதிரி கலர்ஸும் வரும். நம்ம இப்போ பார்க்குறது ஃபுல் ஒயிட் அண்ட் சூப்பராக இருக்கும் பாருங்கள். அண்ட் இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காகவே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி. அறுநூற்றி பதினஞ்சு ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். தமிழ்நாடுனா eighty rupees courier charges. Other ஸ்டேட்னா courier charges வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இதில் வந்து ரோப் வந்து அட்டாச் பண்ணியே இருக்குது. பேக் செயின் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி பேக் செயின் வாங்கிக்கலாம். தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு பேக் செயினோட price. Micro gold plated back chain தாங்க வரும். எல் நான் போடுற எல்லா செட்டுக்குமே ரோப்போட சேர்த்து தான் வரும். எல்லா செட்டுமே ரோப் வந்துடும் கம்பல்சரி. அண்ட் பேக் செயின் வேணும்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணி என்கொயரி பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். Six fifteen plus shipping charges. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். Premium quality. ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி என்கொயரி பண்ணிவிட்டு அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்தோம் இல்லையா டூ செவன்ட்டி நெக் பீஸ், அதிலே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது ஃபுல் க்ரீன். ஃபஸ்ட்டாக நம்ம மல்டி கலரில் பார்த்தோம். இது வந்து ஃபுல் க்ரீன், ஸ்டோன்ஸ் எல்லாமே க்ரீன் கலரில் இருக்கும். மேட்சிங்காக இயரிங்ஸும் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வைஸும் சரி எல்லாமே பக்காவாக இருக்குது. டூ செவன்ட்டி ருபீஸ்க்கு ரொம்பவே வர்த்தபிளான ஒரு செட்டுங்க. Two seventy plus shipping charges வரும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பேக்லேயும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்டபிள் செயினும் கொடுத்துருக்காங்க நமக்கு.
அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து ரொம்பவே சூப்பரான two ninety rupees neck piece தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் வந்து கொஞ்சம் சிமிலராக சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃப்ளாரல் வச்சு and multi colour design, multi colour stones, red green இந்த மாதிரி மாற்றி மாற்றி இருக்குது. Two ninety plus shipping charges. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அண்ட் கலெக்ஷன் பார்க்கணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. கலெக்ஷன் வித் ப்ரைஸோடு பார்த்துக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட லிங்கை ஷேர் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போட சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு நெக் பீஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சுருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த ஸ்டோன் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகுற மாதிரி நிறைய கலர்ஸில் வந்து அவைலபிள் இருக்குது. Two fifty plus shipping charges. தமிழ்நாடுனா eighty rupees, other ஸ்டேட்னா வந்து சேஞ்ச் ஆகும். ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்தால் மட்டும்தாங்க சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச்சு. அப்படி இல்லாட்டி டிஸ்பேச் பண்ணுறதுக்கு three to four working days. உங்களுக்கு எமர்ஜென்சி ஆர்டர் அப்படின்னா புக்கிங் பண்ணும்போதே சொல்லிடுங்க. ச சில ஐட்டம்ஸ் வந்து நான் ஃப்ரீ ஷிப்பிங்னு போட்டிருப்பேன், அதெல்லாம் வேணும். மேக்ஸிமம் வந்து சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் ஆகும். ஸோ நார்மலாக டெலிவரி டைம் வந்து யூஷ் சொல்கிறது செவன் டு டென் ஒர்க்கிங் டேஸுங்க. உங்களுக்கு ஒரு வேளை எமர்ஜென்சினா முன்னாடியே சொல்லிடுங்க, வருமா வராதா அப்படிங்கிறத நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ வ அப்படி வராது, எனக்கு அப்படி செட் ஆகாதுன்னா கண்டிப்பாக நான் ஆர்டரை எடுத்துக்க மாட்டேன். உங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணி தான் எடுப்பேன், சரிங்களா? நீங்கள் புக்கிங் பண்ணும்போதே சொல்லிடுங்க எனக்கு. டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, ஒர்த்தபிளான ஒரு செட்டுங்க. டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். குவாலிட்டி வைஸும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு ஹிப் பெல்ட் தாங்க பார்க்க போகிறோம். ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு சூப்பராக இருக்குது. கீழே ஃபுல்லாக கோல்டன் ஹேங்கிங் இருக்குது. Five fifty plus shipping charges. Belt அட்ஜஸ்டபுளாக இருக்குது. ரொம்ப லென்த்தும் அதிகமாக இருக்குது நமக்கு. நம்ம கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக வீடியோ வாட்ச் பண்ணுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.